Meenakshi Ponnunga serial August twenty nine எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. சக்தி வெற்றி ரெண்டு பேரும் ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டுருக்காங்க. ஏய் நமக்கு எப்படி இந்த ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் நடக்கும் அப்படின்னு வெற்றி கேட்டுட்ருக்க, போ போய் விரல் சுப்பிட்டே படு போ அப்படின்னு சக்தி சொல்ல, அதான் இப்போ பூஜா கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு வெற்றி சொல்ல, இந்த கேள்வியை போய் உங்கள் அம்மாட்ட கேளு போ அப்படின்னு சொல்ல, நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நான் எதுக்குடி எங்கள் அம்மாட்ட கேட்கணும் அப்படின்னு வெற்றி கேட்க, உங்கள் அம்மா சத்தியத்தை கேன்சல் பண்ணாதான் எல்லாமே புரியுதா போடா அப்படின்னு சக்தி சொல்ல, கேன்சல் பண்ணாதான் எல்லாமே வா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கோவமாக ரூமை விட்டு வெளியே போகிறாங்க. அதுக்கப்புறம் சக்தி அப்படியே பூவை எடுத்து கையில் வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. வெற்றி மெதுவாக அப்படியே டோர் கிட்ட நின்று எட்டி பார்த்துட்டு வந்து டோரை லாக் பண்ணிட்டு மெதுவாக வந்து சக்தி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. உடனே சக்தி வெற்றியை பிடிச்சி கிள்ளி வைக்கிறாங்க. ஏய் ஏண்டி கிள்ன அப்படின்னு வெற்றி கேட்க, டேய் இந்த ரூமு டெக்கரேஷன் இதெல்லாம் நமக்கு இல்லை, பூஜாக்கும் ரோஹித்க்கும் அப்படின்னு சக்தி சொல்ல, சத்தியமா நான் ஒன்று சொல்லிட்டான், அடுத்த பிறவில நீ ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக ஏகணும்டி, நான் உன்னை பழி வாங்கணும்டி, என் சாபம் பழிக்காம போகாது நகரு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி திரும்பவும் கோவமா வெளியே போயிடுறாரு. சக்தி போடா பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூஜா அவங்க நினைச்ச மாதிரியே பாலில் மருந்தை கலக்கி கொடுக்குறாங்க. அந்த டைம்ல சரண்யா வந்து பூஜா இங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் ரோஹித் பக்கத்துல உட்கார வச்சு அம்மா உங்களுக்கு சுத்தி போட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேப்ல சக்தி கிச்சனுக்கு ஓடி போய் பூஜா மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பாலை தூக்கி சிங்க்ல ஊத்திட்டு அவங்க புதுசாக ஒரு பாலை ஊற்றி சர்க்கரை போட்டு கலக்கி வச்சு பூஜா எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி வச்சுட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் சரண்யாவும் சுத்தியாச்சு நீ போ பூஜா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட பூஜாவும் சைலண்டாக போய் அந்த பால் சொம்பு எடுத்து கையில் வச்சுட்டு, ஏ ரோஹித் இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா, இன்னைக்கு இருக்குடா உனக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்தி வந்து நின்றுட்டு, ஏ பூஜா நீ ஏன் இவ்வளோ தூரம் வந்து பால் எடுத்துட்டு போறேன்னு சொல்லும்போது நான் கண்டுபிடிச்சிட மாட்டேனா, இதுல தூக்க மருந்து கலந்துருப்பேன்னு என்ன என்ன லூசுன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க சக்தி ஒரு பக்கம். ரோஹித் பூஜாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரூம்ல. பூஜாவும் போயிடுறாங்க. ரோஹித் அப்படியே ஹக் பண்ணலான்னு போகும்போது முதல்ல இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து கொடுத்துட்றாங்க பூஜா கையில. சரின்னு ரோஹித்தும் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ கொஞ்சம் குடி அப்படின்னு பூஜா கிட்ட சொல்ல, இல்ல இல்ல நீ குடி, நான் இப்பதான் கீழே குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு பூஜா சொல்ல, சரின்னு ரோஹித்தும் ஃபுல்லா குடிச்சிட்டு பூஜா கிட்ட கொடுத்துட்றாங்க. சரி சரி நீ உட்காரு நான் போய் வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா கொண்டு போய் வச்சுட்டு வரும்போது என்ன ஆச்சு தூக்கம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் கிட்ட கேட்க, இல்ல இல்ல பாலை குடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப எனர்ஜியா இருக்கு அப்படின்னு ரோஹித் சொல்ல, இல்ல உனக்கு கொஞ்சம் கூட தூக்கம் வரலையா அப்படின்னு பூஜா கேட்க, என்ன வளர, எப்படா நீயும் நானும் கல்யாணம் பண்ணி போய் எப்படா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்னு காத்துட்டு இருந்த, தூக்கம் வரலையான்னு கேட்கிற, வா இங்க வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்க பூஜா அப்படியே லைட்டா வெக்கப்படுற மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க. ரோஹித் உனக்கு நம்ம காலேஜ் டேஸ் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ ஞாபகம் இருக்கேங்கிறாங்க ரோஹித். ரோஹித் உனக்கு தூக்கம் ஏதாவது வருதா அப்படின்னு கேட்க, என்ன பூஜா நான் ஏதாவது தூங்கிடுவேன்னு சொல்லி பயப்படுறியா, எனக்கு சத்தியமா தூக்கம் வரல, இன்னைக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு ரோஹித் கேட்டுட்டு லைட்டா பூஜாவை டச் பண்ணுவோம். ரோஹித் நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமா, உனக்கு ஏதாவது தூக்கம் வர மாதிரி இருக்கா அப்படின்னு பூஜா கேட்க, ஆமா லைட்டா தூக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு ரோஹித் சொல்ல, அப்ப தூங்கு ரோஹித் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் படுத்து தூங்கு போ, இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு பூஜா சொல்ல, சரி நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித்து போயிடறாங்க. கொய்யால நான் கலந்த மருந்து வேலை செய்யாம போகுமா அப்படின்னு பூஜா மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு அவங்களும் போய் படுத்துறாங்க.
இந்த வீட்டில் எவனுக்கோ ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது, ஆனால் இந்த வீட்லேயே பிறந்து வாழ்ந்து வாழ்ந்த உனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க மாட்டேங்குதேடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வெற்றி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. உடனே சக்தி ஓடி வந்து, டேய் பூஜா கிரிமினல்டா, பாலில் மருந்து கலந்துட்டாடா அப்படின்னு சொல்ல வெற்றியும் அப்படியே மாடி மேலே பார்த்துட்டு இருக்காரு. என்னாச்சுடா இன்னும் ரெண்டு பேரையும் ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும், அதுக்கு தான் சொல்கிறேன் நமக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்தா அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் உனக்கு அதே நினப்பு தானா போடா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து போயிடுறாங்க. கரெக்டாக அந்த டைம் ரோஹித் மேலேருந்து கீழே இறங்கி வர, ப்ரோ என்ன எல்லாம் சக்ஸஸ் தானே, வெக்கத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரோஹித் அப்படியே சிரிச்சுட்டே இருக்காரு. என்ன ப்ரோ என்ன அப்படின்னு வெற்றி கேட்க, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நேற்று நைட்டு நல்லா தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க ரோஹித். என்ன தூங்கிட்டியா, சக்தி தான் பாலை மாற்றி வச்சுட்டேன்னு சொன்னாலே அப்புறம் எப்படி அப்படின்னு வெற்றி யோசிச்சுட்டு இருக்க, இதெல்லாம் எதுக்குன்னு பூஜா யோசிச்சா. திடீர்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டால அந்த ஷாக்ல இருந்து அவன் மீண்டு வரணும்ல, அதான் நானும் அவளை ரொம்ப கம்பல் பண்ணல, நானும் அவனை புரிஞ்சுக்கணும்ல ப்ரோ, அதான் நல்லா தூங்கிட்டோம் அப்படின்னு ரோஹித் சொல்ல, ப்ரோ நீங்கள் ரொம்ப நல்லவங்க, சரி நீங்கள் போய் ரெடியாக அங்கே போங்க அப்படின்னு வெற்றி ரோஹித்தை அனுப்பிச்சி வச்சிடுறாரு. ரோஹித் அந்த பக்கமாக போனதுமே, ஏன்டா டேய் இங்கே ஒருத்தனுக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது, இவனுக்கு சான்ஸ் கிடைச்சும் யூஸ் பண்ணிக்க தெரியாம இருக்கானே ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க சக்தி வந்து என்ன ஆச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ வேறடி அவன் தூங்கிட்டானாமா அப்படின்னு சொல்ல, என்ன தூங்கிட்டானா, நான் தானே பாலை மாத்தி வச்சேன் அப்புறம் எப்படி அப்படின்னு சக்தி கேட்க, அவனாவே தூங்கிட்டானா அப்படின்னு வெற்றி சொல்ல, ஏங்குறாங்க சக்தி. பூஜா மனசு மாற சாரு டைம் கொடுக்குறாராம் அப்படின்னு சொல்ல, இவர் இவ்வளோ நல்லவரா இருக்காரே, பூஜா இவரை என்ன பாடுபடுத்த போறாளோ அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் டெக்கரேஷன் ஃபுல்லாக வேஸ்டா போச்சு அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, இவன் ஒருத்தன் நானே பாத்துக்கிறப்போ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரூமுக்கு ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் சரளா பூஜா கிட்ட நேற்று நைட்டு ஒன்றும் நடக்கலல அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் நான் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்டேனேம்மா, அப்புறம் எப்படி நடக்கும் அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க சக்தி கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. சக்தி வரா அப்படின்னு சரளா சொல்ல பூஜாவும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் நைட் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருக்குமே அப்படின்னு சக்தி கேட்க, ஏங்கிறாங்க பூஜா அப்படின்னு கேட்பேன்னு நினச்சியா, நேற்று ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க, அது எப்படின்னு உனக்கு தெரியாதுல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்னு நீ நினச்சிட்டு இருந்த, ஆனால் நான் வேற ஒன்றும் இல்லை பிளான் பண்ணேன் அப்படின்னு பூஜா சொல்ல, எது அந்த பாலில் தூக்க மருந்து கலந்தையே அதுவா, என் செல்லம் என் பூஜா எனக்கு எல்லாம் தெரியும் பூஜா அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க, பூஜா இவ எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்கிறாங்க சரளா. ஓ இப்போதான் நீங்கள் இதையவே கண்டுபிடிச்சிங்களா, சுத்த பூஜா நீ மருந்து கலந்த பாலை நான் மாத்தினேன், அது உனக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அதுக்கப்புறமும் ரோஹித் எப்படி தூங்கினாருன்னு யோசிக்கிறியா? ரோஹித் ஒரு ஜென்டில்மேன், உன் மேல அவ்வளோ லவ், நீ எல்லாத்துக்கும் ஓகே சொல்ற வரைக்கும் உன் பக்கமே வரக்கூடாதுன்னு அவர் தூங்குற மாதிரி நடிச்சிருக்காரு. இங்க பாரு பூஜா, உன் நல்லதுக்காக சொல்ற, ரோஹித் மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், கிடைச்ச வாழ்க்கையை காப்பாத்திக்க பாரு பூஜா அப்படின்னு சக்தி சொல்லியிருக்க. என்னடி பிச்சை போடுறியா அப்படின்னு பூஜா கேட்க, அந்த நிலைமைக்கு வந்துடாதேன்னு சொல்றேங்கிறாங்க சக்தி. சக்தியை ஓங்கி அரையலான்னு சொல்லி பூஜா அப்படியே கையை ஓங்க சக்தி பூஜாவோட கையை பிடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் சக்தி பலார்னு ஒரு அறை வைக்கிறாங்க பூஜாக்கு. ஏன்னு சரளா சொல்ல, ஏய் மரியாதை கெட்டுரும், இத்தனை நாள் ஐயோ பாவன் ஒதுங்கி போனேன், இனிமேல் ஐயோ பாவனாலாம் நான் பார்க்க மாட்டேன், உனக்கு இருக்கிற கடைசி மரியாதை நீ ரோஹித்தோட ஒய்ஃபுங்கிறது தான், அதையும் நீ கெடுத்துக்காதன்னு சக்தி சொல்ல, என்னைக்குமே நீ பண்ணதெல்லாம் நான் மறக்க மாட்டேன்டி. உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பேச்சை கேட்டு ஆடினால அந்த ராஸ்கல் வெற்றி, அந்த ரங்கநாயகி எல்லாத்தையும் நான் அழிச்சு காட்டுறேன்டி அப்படின்னு பூஜா சொல்ல, ஓ நேரடியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, சரிடி உன்னால முடிஞ்சா என் குடும்பத்தை தொட்டு பாரு, என்னை தாண்டி ஒரு தூசி கூட என் குடும்பத்து மேலே விடாதுடி அப்படின்னு சக்தி சொல்ல, நான் பண்ண தாண்டி போறேன், அதை நீ பார்க்க தானே போறேங்கிறாங்க பூஜா. அதையும் பார்க்கலாண்டி, வயசுக்கேற்ற மரியாதை வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும், ஜாக்கிரதை அப்படின்னு சரளாவை பார்த்து சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னடி இவ இப்படி இறங்கிட்டா அப்படின்னு சரளா கேட்டுட்டு இருக்க, நாம அவங்க கிட்ட மோதணும்னு முடிவு பண்ண மாதிரி அவங்களும் நம்ம கிட்ட மோதணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு பூஜா சொல்ல, இதுக்கெல்லாம் எப்படி விடிவு காலம்னு சரளா கேட்க, ஒரே ஒரு ஐடியா தான், அதுக்கு அந்த ரோகித்தை இல்லாம ஆக்குறேன் அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி சொல்றேங்கிறாங்க சரளா. என்ன மாப்பிள்ளைங்கிற பாசமா உனக்கு அப்படின்னு கேட்க, சே சே அவன் எப்படி போனா எனக்கு என்ன, போலீஸ் கேஸுன்னு மாட்டாம இருக்கணும்னு யோசிச்சேன். சரி சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வெற்றியோட பொண்டாட்டியை இந்த வீட்டுக்குள்ள வர வழியை சரளா பூஜா கிட்ட சொல்லிட்டு இருக்க பூஜாவும் அப்படியே யோசிக்கிறாங்க. அடுத்ததா யமுனா வீட்டில் யமுனா காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வந்து டேபிள் மேலே வைக்கவும், என்ன காஃபி எல்லாம் கொண்டு வந்து கையில் கொடுக்க மாட்டியா, இப்படி டேபிள் மேலே தான் வச்சுட்டு போவியா அப்படின்னு அவங்க அத்தை கேட்க, நீங்கள் மொபைலில் பிஸியாக இருந்தீங்க அதான் அப்படின்னு யமுனா சொல்ல, அப்போ நான் வெட்டியா இருக்கேன் நீ வேலையா இருக்கேன்னு சொல்ல வர அதானே அப்படின்னு அவங்க அத்தை சொல்ல, பாத்தியா கோகிலா எப்படி பேசுறான்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அப்படின்னு யமுனாவோட மாமனார் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, அதானே இவ்வளோ வச்சிருக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணுங்கிறாங்க கோகிலா, இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு இவ்வளோ கோவப்படுறீங்க, எனக்கு எதுவும் புரியல அப்படின்னு யமுனா சொல்ல, உனக்கு ஒண்ணுமே புரியாது, பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்துறதா உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு கோகிலா சொல்ல, அம்மா பத்தி இப்போ எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அம்மாவை பத்தி அப்படின்னு யமுனா கேட்க, உங்க அம்மா லட்சணம் தான் ஊருக்கே தெரியுமே, நான் வேற புதுசா சொல்லணுமா அப்படின்னு கோகிலா சொல்லிட்டு இருக்க கரெக்டா கார்த்திக் வந்துடுறாரு. கார்த்திகை பார்த்ததுமே கோகிலா அப்படியே மாத்தி பேசுறாங்க. ஏன் யமுனா ஒரு காஃபியை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து கொடுக்கணுமா, சொல்லியிருந்தா நானே வந்து எடுத்திருப்பேன், எல்லாம் உங்க அம்மாவோட பக்குவமான வளர்ப்பு தான் அப்படின்னு கோகிலா சொல்லிட்டு இருக்க, என்னாச்சு யமுனாங்கிறாங்க கார்த்தி. என்னப்பா இன்னும் காலேஜ் கிளம்பல அப்படின்னு சொல்லி கேட்க, கிளம்பிட்டமா அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கார்த்திக் அந்த பக்கமா கிளம்புனதுமே, என்னடா என் பையன் வந்ததும் உங்ககிட்ட அன்பா பேசுறேன்னு பாத்தியா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான், நான் கோவப்படுறதை மட்டும் என் பையன் பார்த்துருந்தான்னு வச்சுக்கோ, இன்னியோட உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பான் அப்படின்னு சொல்ல, உண்மையிலேயே கிடையாது, எங்க அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிடுவாரோன்னு சொல்லி உங்களுக்கு பயம், அப்படி அவர் பேசிட்டா உங்களுக்கு வீட்டில் இருக்கிற ஆதரவு இல்லாமல் போயிடும் அப்படின்னு யமுனா சொல்லிட்டு இருக்க, ஏய் என்னடி விட்டா வாய் ரொம்ப நீளுது, இன்னொரு தடவை வெந்நீர் கொட்டினாதான் சரியா வருவியா நீ அப்படின்னு சொல்ல, யமுனா அப்படியே ஃப்ளாஷ்பேக்ல வெந்நீர் கொட்டினது, அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மா சக்தி எல்லாரும் எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி துடிச்சது, இதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஏய் என்ன பாக்குற, கோகிலா தான் உன் மேல வெந்நீர் கொட்டினா, இப்ப என்ன ஒழுங்கு மரியாதையா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா அவ உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது, கோகிலா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவோட மாமனார் கோகிலாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் யமுனா மீனாட்சி அம்மாவோட மெஸ்ஸுக்கு போறாங்க. தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கிறத பார்த்து சக்தி வந்து என்னாச்சுக்கா ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, தனியா சக்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் என்ன ஆச்சுக்கா ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்னும் இருக்காது சக்தி, அவ களைப்பா இருப்பாங்கிறாங்க மீனாட்சி அம்மா.
அம்மாடி பட்டுக்குட்டி, உன் முகம் இப்படி இருக்காதே, ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி சாந்தாக்கா ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்க, இப்போ என்னாச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சக்தி கேட்க, ஏ கொஞ்சம் பொறுமையா கேளுங்கிறாங்க வெற்றி. சரி பொறுமையாவே கேட்குறேன், என்னாச்சுக்கா அப்படின்னு சக்தி கேட்க, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு யமுனா சொல்ல, அக்கா உன் மாமியார் திரும்பவும் உன்னை குடும்பப்படுத்துனாங்களா அப்படின்னு சக்தி கேட்க அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க யமுனா. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.